அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் கடவுளின் அருளால், இறைவனின் அருளால் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதோடு சிக்கல்கள் சிரமங்களில் இருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில், விதியை மதிநுட்பத்தால் வெல்ல முடியும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பதிவு பார்க்கப்படுகிறது. இந்த பதிவின் முடிவில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஒரு தெளிவு கிடைத்து சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கும். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டு பகுதியானது இருக்கிறது. அடர்ந்த வனமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் எண்ணற்ற மரங்கள் இருக்கின்றன. அப்படி எண்ணற்ற மரங்கள் இருக்கக்கூடிய அந்த சூழலில் அடர்ந்த வனப்பகுதியில் பல வன உயிரினங்கள் வாழ்கின்றன. சிங்கங்கள், யானைகள் என மிக பெரிய மிருகங்கள்லிருந்து பொந்தில் வாழக்கூடிய எலி உட்பட பல மிருகங்கள் அங்கு அந்த காட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்போது இந்த காட்டில் பிறந்து சில நாட்களே ஆன ஒரு குருவி ஒன்று இன்னும் ரெக்கை கூட முளைக்காத அந்த சூழலில் அங்கிருந்து பறந்து போக வேண்டும் என்று நினைத்து பறக்கும்போது பறக்க முடியாமல் கால்களை பயன்படுத்தி தவி தவி சென்று கொண்டிருக்கிறது. உலக அழகை ரசிக்க வேண்டும் என்று உலகத்திற்கு வந்த அந்த குருவியானது மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த வனப்பகுதியில் அங்கும் இங்குமாக திரிந்து வருகிறது. அப்போது அந்த வனப்பகுதி வழியாக யமன் செல்கிறாருங்க. யமதர்மன் அந்த வனப்பகுதி வழியாக செல்லக்கூடிய வேளையில் குருவி மிகவும் விசித்திரமாக மகிழ்ச்சியாக பறக்க முடியாமல் ரெக்கை இல்லாமல் குதித்து குதித்து விளையாடுவதை பார்த்து கவனமாக உன்னிப்பாக பார்க்க ஆரம்பிக்கிறார். அவரின் பார்வை சில நேரங்களில் குறுகுருவென்று அந்த குருவியின் மீது பதிவது போல் தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த நிகழ்வு அனைத்தையும் மேலே வானத்தில் வட்டமிட்டு கொண்டிருந்த ஒரு பருந்து ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பருந்து யமன் குறுகுருவென்று அந்த குருவியை பார்க்கிறார் என்றால் அந்த குருவியின் ஆயுள் முடிய போகிறது, அதற்கு எப்படியாவது நாம் உதவி செய்தாக வேண்டும் என்று அந்த பருந்து நினைக்கிறது. அப்படி நினைத்தது மட்டுமல்லாது யமன் அந்த பரு குருவியை மட்டும் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருந்த சூழலில் யமனின் பார்வையை திசை திருப்பக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறது. அந்த பருந்து நினைத்ததுபடியே யமன் தனது பார்வையை வேறு திசையில் மாற்றக்கூடிய அந்த வேளையில் பருந்து லாவகரமாக கீழே வந்து யமனின் பார்வையிலிருந்து எங்காவது தூரமாக அந்த குருவியை கொண்டு சென்று விட்டுவிட வேண்டும் என்று நினைத்து அதன் கால்களில் அந்த குருவியை அப்படியே பள்ளி பற்றி கொள்கிறது. அப்படி பற்றி கொண்ட அந்த பருந்தானது உயரமாக மேலே எழும்பி அங்கிருந்து அதிக தூரம் செல்ல வேண்டும் என்று விரைவாக பறக்க ஆரம்பிக்கிறது. ஏழு கடல் ஏழு மலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக நீண்ட தூரத்திற்கு அந்த பருந்தானது தனது பயணத்தை மேற்கொள்கிறது. அப்படி மேற்கொண்ட பருந்தானது மிக நிம்மதி அடைகிறது. ஏனென்றால் யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை எப்படியோ தப்பிக்க செய்து விட்டோம் என்று நிம்மதி அடையக்கூடிய பருந்து வேறொரு காடு ஒன்று இருக்கிறது. அந்த காட்டில் மிகப்பெரிய மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் ஒரு மிகப்பெரிய துவாரம் இருக்கிறது. அந்த துவாரத்திற்குள் இந்த குருவியை பாதுகாப்பாக இறக்கி விடுகிறது அந்த பருந்து. அப்படி இறக்கிவிட்டது மட்டுமல்லாது அந்த குருவிக்கு ரெக்கை முளைக்கும் வரைக்கும் தேவையான உணவுகளையும் சேகரித்து வந்து அந்த பொந்தில் வைக்கிறது. அதை பார்த்து தற்போது நிம்மதி அடைகிறது அந்த பருந்து. யமனிடமிருந்து எப்படியோ இந்த குருவியை தப்பிக்க செய்து விட்டோம் என்று மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது. அப்படி மகிழ்ச்சி அடைந்தது மட்டுமல்லாது யமனை நேராக பார்த்து ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்டே ஆக வேண்டும் என்று அங்கிருந்து புறப்பட்டு நேராக யமனை நோக்கி வருகிறது. யமனிடம் வந்து ஏன் உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமில்லையா? அந்த குருவி பிறந்து சில தினங்கள் தானே ஆகிறது. அப்படி இருக்கும்போது அதன் ஆயுளை முடிப்பதற்கு ஏன் குறுகுருவென்று பார்க்கிறீர்கள் என்று அந்த பருந்து யமனை நோக்கி கேட்க யமன் அதற்கு சொல்கிறார், நான் அதற்காக குறுகுருவென்று பார்க்கவில்லை, அந்த குருவியின் விதி என்ன என்பதை எடுத்து பார்த்தேன். அந்த குருவியின் விதியானது எப்படி இருக்கிறது என்றால் அது தற்போது இந்த வனப்பகுதியில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இன்னும் சில வினாடிகளில், இன்னும் சில நிமிடங்களில் இங்கிருந்து பலாயிரக்கணக்கான தூரமுள்ள ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய மரத்தின் பொந்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்றிற்கு இரையாக போக போகிறது என்று அந்த குருவியினுடைய விதியானது எழுதியிருக்கிறது. அப்படி எழுதியிருக்கக்கூடிய வேளையில் அந்த குருவியை பார்த்தால் அந்த குருவிக்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. அப்படி ரெக்கை முளைத்திருந்தால் கூட அந்த குருவி இங்கிருந்து பறந்து சென்று அந்த பாம்பிற்கு இரையாக மாறியிருக்கும். ஆனால் இந்த குருவிக்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் இந்த குருவி இன்னும் சில நிமிடங்களில் எப்படி இவ்வளவு பலாயிரக்கணக்கான தூரத்தை கடக்க போகிறது என்று எண்ணிதான் வியப்பாக அந்த குருவியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் உறுதியாகவே விதி வலியது என்று சொல்லக்கூடிய வகையில் குருவிக்கு உதவி செய்வது போன்று அந்த குருவியின் ஆயுளை நீதான் முடித்து வைத்து விட்டாய். இங்கிருந்து பல ஆயிரக்கணக்கான தூரம் அந்த குருவியை சுமந்து சென்றது மட்டுமல்லாமல் இந்த குருவியை ஒரு பொந்தில் இறக்கிவிட்டாய் பார், அந்த பொந்தில் தான் பாம்பு இருக்கிறது, அந்த பாம்பிற்கு தான் அது இரையாக மாறிவிட்டது என்று சொல்லி விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும் என்று யமதர்மன் மிகுந்த கர்வத்துடன் சிரிக்கிறாருங்க. இது அனைத்தையும் பொறுமையாக கேட்ட அந்த பருந்து, அச்சச்சோ, மிகப்பெரிய தவறு செய்து விட்டோமே, நாம் உதவி செய்ய வேண்டும் என்றுதான் நினைத்தோம், ஆனால் அந்த குருவிக்கு அது உபத்திரமாக மாறிவிட்டதே என்று வருத்தமடைவது. அப்படி வருத்தமடைவது மட்டுமல்லாது நான் உதவி செய்யதான் நினைத்தேன் நானது, ஆனால் அது இவ்வளவு பெரிய உபத்திரமாக மாறிவிட்டதே என்று வருந்துவது போல் நடிக்கிறது. ஏனென்றால் அந்த குருவி வேறொரு மாற்று திட்டத்தை அந்த குருவிக்காக அந்த பருந்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் அப்படி வருத்தப்படுவது போல் நடித்தவுடன் யமன் மீண்டும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறார். ஆனால் சில நொடிகளிலேயே அப்படியே அந்த பருந்து, நான் நினைத்தேன் நீ இப்படிதான் ஏதாவது செய்திருப்பாய் என்று. அதை நான் எப்போது உணர்ந்து கொண்டேன் என்றால், நான் இந்த குருவியை உன் பார்வையிலிருந்து தப்பிவிப்பதற்காக தூக்கி சென்ற வேளையில் நீ என்னையும் குறுகுருவென்று பார்த்தாய். உனது பார்வை என் மீது பதியும் போதுதான் என்னை வைத்து நீ மிகப்பெரிய சதித்திட்டம் ஒன்றை தீட்டுகிறாய் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் அந்த சதித்திட்டத்தை செயல்படுத்துவது போல் நடித்தேன். உண்மையில் அந்த குருவியை அந்த பொந்தில் இறக்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்தேன். ஆனால் புறப்பட்டு வரக்கூடிய வேளையில் என் மனதில் ஏதோ ஒரு சஞ்சலம். அதனால் அங்கு சென்று அந்த குருவியை எனது ரெக்கைக்குள் மறைத்து ஒளித்து இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். அந்த குருவி தற்போதும் நலமாக தான் இருக்கிறது. இதோ பார் அந்த குருவியை அப்படின்னு சொல்லி அந்த ரெக்கைக்குள் இருந்து அந்த குருவியை கீழே இறக்கிவிட யமதர்மன் அப்படியே ஆச்சரியத்தில் உறைந்து போகிறாருங்க. விதியை வெல்ல முடியுமா என்ற ஒரு குழப்பத்திற்கும் செல்கிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் பல சிக்கல்கள், சிரமங்கள் என பல வேதனைகளை அனுபவித்தாலும் இந்த பருந்து எப்படி குருவிக்கு இறைவன் போன்று வந்ததோ அதுபோன்று நம்மளுடைய வாழ்விலும் இறைவனின் அருள், கடவுளின் அருள் நிறைவாக கிடைக்கும் போது பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி நிச்சயமாக வெளிவர முடியும். எனவே இருக்கக்கூடிய பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை என அனைத்தையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டே மட்டும் இருக்காதீர்கள். அந்த பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து எப்படி வெளிவருவது என்று சிந்தித்தாலே போதும், மிகப்பெரிய அளவில் விதியை மதியால் வெல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நம்மளுடைய வாழ்வில் அனைவருக்குமே கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு நல்லதொரு பதிவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.